தவெக பத்தி நீங்க பேசியிருந்தீங்க. இன்னைக்கு மாநாட்டுல வந்து காலையிலே வந்து சீமான் ஒழிகன்னு சொல்லி அவங்க எல்லாம் கோஷம் போடுறாங்க. அதை பத்தி உங்க
மகிழ்ச்சி எடுத்துக்கிறீங்க. வேற போடும்.
அதை குறைச்சு மதிப்பிடல.
ம்,
இப்ப விஜய் விருப்பம் தெரிவிச்சா நீங்க அவரை சேர்த்துக்குவீங்களா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல தான் கேட்டேன்.
அது வேற கொள்கையில் நிறைய தூரம் இருக்குல்ல. நீங்க பெரியார் கொள்கை வழிகாட்டிங்கிறீங்க, நாங்க பிரபாகரன் கொள்கை வழிகாட்டிங்கிறோம், அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசன், எம் சி ராஜாலாம் கொள்கை வழிகாட்டிங்கிறோம். நீங்க எங்க கொள்கைக்கும் உங்களுக்கும் ஓராயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு. பெரியார் எந்த கொள்கையில் பெரியாரை ஏற்கிறீங்கன்னு கேட்டா நீங்க விளக்கி சொல்லணும்.
ஆனா உங்களுக்கு தெரியாது.
தமிழை தமிழை சனியன் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா? தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னதை ஏற்கிறார்களா? தமிழ் படித்தால் ஒன்னத்துக்கு உதவாது, பிச்சை எடு கூட லாய்க்கப்படாதுன்னு சொன்னதை ஏற்கிறார்களா? தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை, விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா? ஏற்கிறார்களா? தமிழில் என்ன இருக்குது என்று கேட்டதை ஏற்கிறார்களா? சிலப்பதிகாரத்தை விபச்சாரி கதை என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா? தொல்காப்பியன் ஆரிய அடிமை, வள்ளுவன் பார்ப்பன அடிமை, இந்த வார்த்தைகளெல்லாம் ஏற்கிறார்களா? பதில் இருக்கா?
இல்ல, தேர்தல் கூட்டணிங்கிறது கொள்கைக்கு மாறாதானே நடக்கும்.
இது நல்ல கொள்கையா இருக்கு, அது நல்ல கொள்கையா இருக்கு.
இல்ல, கொள்கை வேறு கூட்டணி வேறு.
கொள்கை வேற, கூட்டணி வேற. எந்த கொள்கையை காப்பாற்ற நீங்கள் கூட்டணி வைக்கிறீர்கள் பெருமக்களே? எந்த கொள்கையை காப்பாற்ற கூட்டணி வைக்கிறீர்கள்? எந்த கொள்கையை காப்பாற்ற கட்சி தொடங்கினீர்கள்? கூட்டணி என்றால் அதே கொள்கை தேவையில்லை என்றால் திமுகவோட கூட்டணி திமுக இணைந்து விடலாமே. கிளைக்கழகங்களா இருந்து ஏன் தீரீங்க? அதிமுக பிஜேபியோட கூட்டணியில அதிலே இணைந்து விடலாமே. தனித்த கட்சி எதுக்கு? அவன் ஹோல்சேல் டீலர், நீங்க சப் டீலரா? எப்படி? அவன் மொத்த வியாபாரி, நான் வாங்கி கூறு கட்டி விற்பேன். இதா இங்க அரசியல் விடுதலைக்கு நிக்கிற பிள்ளைகள் நாங்கள். அரசியல் வியாபாரம் செய்ய வரல. ரெண்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு, புரியுதுன்னு நினைக்கிறேன். இது வியாபாரம், அரசியல் வியாபாரம். தேர்தல் நேரத்தில் கொள்கையாது கொள்கையாது அப்படின்னா இந்த நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த நாலு கட்சிகள், காங்கிரஸ், பிஜேபி, திமுக, அதிமுக. தமிழ்நாட்டில் என் மாநிலத்தின் உரிமை எல்லாம் எடுத்துக்கொண்டு போனது காங்கிரஸ், கூட இருந்து துணை நின்றது திமுக, அதிமுக. இந்த இந்த கட்சிகள் இப்ப இந்த கட்சிகளோட திருப்பி போய் எந்த உரிமையை பெறுவ? எந்த உரிமையை கேட்ப? அதுல என்ன சந்தேகம்? என்னுடைய தத்துவம் யாரோட இணை? நீங்க வாக்கு காசு கொடுக்கல இல்லையா? கேட்கறதுக்கு கொடுக்க நான் கொடுக்க மாட்டேன். நீங்க என்ன சொல்லுவீங்க? இலவச அறிவிக்கல இல்லையா? அறிவிப்பு. நான் இலவசத்தை ஒழிப்பேன். உங்களுக்கு வித்தியாசம் புரியுதா? நீங்க உங்களுக்கு எனக்கு ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேல இருக்கு. நீங்க பெரியார் இல்லாம இங்க ஒண்ணு இல்லை. எங்களுக்கு பெரியாரால ஒண்ணு இல்லை. பெரியார் மண்ணு இல்லை, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான். கோட்பாடுல மாறுபாடு.
பெரியாருக்கு வந்து திராவிடங்களுக்கு தமிழ் ஒரு சைன், தமிழை ஒழிக்கணும், தமிழ் படிச்சா வேலை கிடைக்காது, தமிழ் படிச்சா முன்னேற முடியாது. தமிழ் எங்களுக்கு வேலையும் சோறும் இல்லை, எங்களுக்கு உயிர்ங்கிறது எங்க கோட்பாடு, எங்க அடையாளம், எங்க முகம், எங்க முகவரிங்கிறது, எங்க உயிர்ங்கிறது எங்க கோட்பாடு. இது எவ்வளவு தூரம் இருப்பாரு ஒவ்வொன்னா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஒப்பிட்டு. நீங்க என் மலை, நீ அது கற்குவாரி, நீ மணல், நான் ஆறு, என் பூமி தாயின் ரத்த நாளம், அது மண்ணள்ளி தின்னா நல்லா காசு கிடைக்கும். நான் மரம் மண்ணின் வரம் வளர்ப்பதே மனித அறம் தான், மரம் மனித உயிர் தான், உயிர் மரம் சொல்றேன். நீ அதை வெட்டின காசு பணம் துட்டும்ப. இப்போ உன்னை உனக்கு எனக்கு எவ்வளவு தூரம் இருக்கு? நீ சாமியை பத்தி பேசிட்டு வர்ற ஒரு குத்தா, நான் பூமியை பத்தி பேசிட்டு இருக்கேன். நீ சாமியை காப்பாத்த போராடுவ, நான் பூமியை காப்பாத்த போராடுவேன். எனக்கு கும்பிட லட்சம் சாமி இருக்கு, வாழ ஒரே ஒரு பூமி தான் இருக்குங்கிறது எங்க கோட்பாடு. எவ்வளவு மாறுபடுது பாரு. உங்களுக்கு தமிழை ஒழிக்கணும், அப்பதான் தமிழை அழிக்க முடியும். எங்களுக்கு தமிழ் மீட்சி வரணும், அப்பதான் தமிழை எழுச்சி விடுவான். தமிழை எழுச்சி விட்டா தான் தமிழனுக்கு அரசியல் பொறுத்து அதிகாரம் வரும், பாதுகாப்பா வாழுவோம். இது எங்க கோட்பாடு. அப்ப எவ்வளவு தூரம் இருக்கு? யாரோட சேரணும்? நான் காசு கொடுக்காம மக்கள் கொடுவாங்க, காசு கொடுக்க உங்க குடும்பத்தாரே முன்னாடி வர மாட்டாங்க. ரொம்ப தூரம் இல்ல. நீ ரோடுல சோ நடக்கும், ரோடு சோ ரோட்ல திரிவ, நான் நாட்டுக்குள்ள ஊருக்குள்ள திரிவேன், மக்களோட மக்களா போய் கண்ணீரோட நிக்கிற மக்கள்கிட்ட கவலையை சொல்ற மண் கொடுத்து முறையிடுற மக்கள்கிட்ட, கண்ணீரும் கவலைமா கதற மக்கள்கிட்ட பொறுமையா கையிட்டு நின்ன கேட்க இந்த மண்ணில் ஒரு தலைவன்.